அப்பனே விநாயகா, நான் உன்கிட்ட கேட்க போகிறது ஒன்றும் கிடையாது. இந்த கை கால் நடுக்கத்தை நிறுத்தத்துக்கு ஒரு 60 ரூபாயோ 70 ரூபாயோ தான். இந்த ஊர்லேயும் விலை ஏற்றிட்டானுங்க, எல்லா ஊர்லேயும் ஏற்றினா மாதிரி. இதை நிறுத்த மட்டும் ஒரு 70 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும்பா. மற்றெல்லாம் நான் எங்கேயாவது உசார் பண்ணிக்கிறேன், பைப்பு தண்ணியை பிடிச்சி குடிச்சிக்கிறேன். என்ன ஏன் கை கால் நடுக்கத்தை நிறுத்த நீதான்பா அருள் புரியும் விநாயகா.
ஏய் என்னடா
என்னடா? ஓ மாமா, நீ மாமா சொல்லுமா.
அது என்னது?
என்ன?
விநாயகரடா?
ஓ ஐநாரப்பனா மாமா, எல்லாம் சாமி தானே மாமா, வேற ஒன்றும் கிடையாது மாமா.
விநாயகர் இல்லை, அது ஐநாயிரப்பா. ஐநாயிரப்பண்டா
காசு ஏதாவது வச்சுக்கிறியா? ஆ காசு என்ன காசு தான்
காசு. ஏய் அதான் ஒன்றும் இல்லைண்டா. நான் வச்சிருந்தேன் 75 ரூபாய். அதில் வந்து இவரைங்க போட்டேன் 5 ரூபாய் இருந்தா.
இல்லையா? 5, ஐயோ அப்பா, 5 ரூபாய் கிடச்சிட்டு. சட்டியில் ஏதாவது வச்சிருப்பியா?
ஏய்
என்ன சட்டி போடலையா?
ஏய்
நீ காசு இல்லைன்ற, நான் எங்கே தான் போத்து? ஏ போட்டான், நான் போய் பார்க்கோம். சாமி கும்பிட்டான், இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் நமக்கு காசு கிடச்சிரும். ஐயோ ஐயோ ஐயோ, கேட்ட உடனே கொடுத்தியே, கேட்ட உடனே கொடுத்தியே. ஐயோ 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 ஐயோ,
ஏய் ஏய் ஆடாடா.
மாமா, ஐயோ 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 ஐயோ, ஆண்டவா, இந்த மாதிரி ஒரு ஆண்டவன் நான் பார்த்தது இல்லடா ராசா. கண்ணா, ஐயோ அப்பா, எங்க எங்க போகுது கெச்சத்து காசு. இன்னைக்கு இன்னைக்கு அவன் போயிட்டு ஜாலியா குடிக்க வேண்டியதான். அப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாச்சுடா. ஐயோ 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 ஐயோ, சரக்கே 72 ரூபா, ஆனால் 70 ரூபா தான் இருக்குது. மீதி 2 ரூபா குறையுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போய் கடையில் கணங்க தினம் சரக்கு வாங்குறோம். அப்பா, ஏதோ கஷ்டப்பட்டு நீ ஒரு குவாட்டர் வாங்கியாச்சுப்பா. சரக்கு வாங்கியாச்சு, கையெழுத்து காசெல்லாம் நான் கொஞ்சம் பட்டாணி எடுத்துக்கண்ணா. கிளாஸு வாட்டர் பாட்டிலாம் எதுவும் வாங்கலையாண்ணா? காசு இல்லை, சரக்கு வாங்கிட்டான், அது காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராவா குடிச்சலாமா? நம்ம ராவா தான் குடிக்கணும் போல இருக்குது இன்னைக்கு. ஐயோ ஆ ஆமாம் வந்துட்டாரியா? சரக்கு கொஞ்சம் பார்த்துட்டாரு, உட்காரா.
என்ன ப்ரோ குவாட்டர் யாருது?
ம் வந்துதாண்ணா.
என்ன போடலையா?
இல்லை, பீர் போட்டு தர போடலாம்.
ஓகே ப்ரோ. சைடு சாங் கூட காசு இல்லை. சைடு சாங் வரும் போய்.
அவனுக்கு வந்தானா நான் வந்தேன்னு சொல்றாதீங்க.
ஆ.
அண்ணா இதை நான் வீட்டில் எதுவுமே குடிச்சுக்கிறான். அவன் வந்தா புடிங்கி குடிச்சிருவான்.
என்ன ப்ரோ அது கூட சரக்கு போட்டீங்க ஒரு குவாட்டரா?
இல்லை, நான் போட்டோம்.
எங்கே போட்டீங்க?
சரக்கு சரக்கு அடிச்சுக்கணும்ல.
கீழே போட்டீங்களா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கீழே போட்டீங்களா இல்லை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஆ
உங்களுக்கு என்ன மிஸ் என்ன ஃபால்ட்டு?
சரி தலைவரே போடுங்க போடுங்க. நான் கேட்டேன் எவ்வளோ கொஸ்டின். சரி
கடன் சொல்லி ஒரு கோட்டை தேத்தியாச்சு. ஒருத்தன் திராட்சை விற்கிறான். அவன்கிட்ட ஷாம்புன்னு சொல்லி ஒரு கொத்து திராட்சை ஏற்றுற வேண்டியதான் சைடிஷ். எவ்வளோ திராட்சா?
2 கிலோ 100 ரூபா.
2 கிலோ 100 ரூபாயா? ரெண்டும் ஒரே திராட்சை தானா?
ரெண்டு ஒன்று.
ஒரு திராட்சை கொடுங்க. நிறைய வேணாம், கம்மி பண்ணி தர மாட்டீங்களா?
ஆ, கம்மி பண்ணுவோம். ஒரு 2 ரூபா 2 ரூபா கம்மி பண்ணுவோம்.
ஆ 2 ரூபாயா? சரி சரி. ஒருத்தன் கேட்டாங்க, நல்லா இருக்கான் பாத்தியா?
ஆ ஆ சரிங்க.
எத்தனை வரேன் கேட்டு வரேண்ணே.
எங்கே போய் எப்போ வரீங்களா இல்லையா?
இதோ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
வந்துடுறீங்களா? சரி.
அப்படியே மாமன்ட்ட வந்து கடையிலேருந்து ஏமாற்றி ஏதோ காசெல்லாம் இது பண்ணி திராட்சை திருடியாந்து எப்படியோ இன்னைக்கு உக்காந்தாச்சுப்பா. குவாட்டர் போட அண்ணா, நாம இன்னைக்கு சந்தோஷமாக போடுறோம் பா. ஐயோ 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 ம் பாப்பா பாப்பா, ஒரு குவாட்டர் குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாகுதுப்பா. இதுக்கே வேலைக்கு போகணும் போல நம்ம. அப்படியே ரெடி பண்ணியாச்சுப்பா. சரக்கு ஊற்றிக்கு போகுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறோம். ஓ ஐயோ அட பாவி. என்ன மாமா?
என்ன பண்ண
ஆ ஆ ஆ என்ன மாமா?
என்ன பண்ண
இதோ இதோ வந்துட்டேன். இதோ
எங்க
இதோ வந்துடுறியா வந்துடுறியா?
எங்க வர?
ஓ வரையா வரையா.
இவன் வந்தானாக்கா இந்த கட்டிங்கும் காலி ஆயிடுமே, இதையாவது கொடுப்பான்.
ஓய், என்னடா எங்க பொல்ச்சடி மாதிரி வர்ற? எங்கடா எங்க பாக்குறா? ஓய்
ஐயோ என் கட்டிங் போடுமே. ஐயோ ஐயோ ஊத்துதே ஊத்துதே. ஐயோ ஐயோ ஊத்துதே.
ஓய்
ஐயோ இவன் எங்க வரானு தெரியல, எந்த பக்கம் ஓட்டானு வந்துடுறானா? ஐயோ பூரா முள்ளாகுதே, எந்த பக்கம் யாருது? அம்மா ஐயோ ஆ
ஓய், மச்சான் பார்த்து ஓடுறாங்கடா. ஓய்
ஐயோ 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 ஐயோ.
ஏய், என்னடா மச்சான்?
அட பாவி, நான் தான் சரக்கை எப்படி எல்லாம் ரெடி பண்ணேன்.
ஏய், போன வாரம்
ஐயோ ஐயோ எங்கெங்கேயும் எப்படி எப்படிலாம் ஏத்துட்டு வந்தான்.
மச்சான். ஏய் ஏய், நம்ம ஊர்ல பொல்ச்சட்டி ஓடுற மாதிரி ஓட ஓடாரா எங்க பார்த்தாலும் என்னாச்சு?
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? ஆ, நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டு சரக்கு வாங்கினேன்.
ஏய் ஏண்டா இந்த ஒரு குவார்டர் ஏத்துனடா வந்துடும் ஒன்று என்ன பார்த்துட்டேன்.
ஆ, அதை புடிங்க குடிக்கதான் ஓடாந்த நீ. ஆ, இப்படிலாம் பண்ணிட்டியே. ஆ, ஐயோ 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 ஐயோ.
ஏன் தெரியுமா? எனக்கு கொடுக்கறது இன்னைக்கு மண்ணா நாசமா போச்சு.
எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கின. ஐயோ ஐயோ. குடியா திராட்சையா? உன்னால ஒரு கொத்து திராட்சை வீணா போச்சு, ஒரு குவாட்டர் சரக்கு வீணா போச்சு, ஒரு கட்டிங் குடிக்க விட்டியா, மோந்து பார்க்க விட்டியாயா?
ஏ என் பாவம்டா உனக்கு.
ஆ
நக்கி குர்ரா, நக்கி குர்ரா.
ஐயோ அது கூட பண்ண முடியாது பழகுதே. மண்ணில் ஈத்துக்கிச்சே. இப்போ ஏதோ கட்டான் தரேன், இது சிமெண்ட் தரேன் இருந்தால் கூட நக்கிடுவேன்.
ஜாலி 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 தான் நமக்கு ஜாலி.
சே என்னடா இப்படி ஆகி போச்சே. ஓ மாமா கட்டிங் அது வாங்கி குடியா.
ம் டேய், என்கிட்ட காசு இல்லை, ஒன்றும் இல்லை. நான்
இதே தாண்டா காலைல இருந்து சொல்கிறேன். மழுகார ஒயின் ஷாப்பில் என்னடா பண்ணா?
என்கிட்ட காசு இல்லைன்னா, என்கிட்ட காசு இல்லைன்னா
ஆ, நான் தான் அங்கே பார்த்தேனே, பீர் வாங்கின்னு வந்தேன்.
எங்க உன் மேலே சத்தியமாக நான் போகல மச்சான்.
நான் மடுகார பார்த்தனே. ஐயோ ஐயோ ஏய் சத்தியம் பண்ணாத, நீ சத்தியம் பண்ணாத, நீ போய் சொல்கிற. எனக்கு நல்லா தெரியும், நீ வாங்கினதை நான் பார்த்தேன்.
மச்சான் என் மேலே உன் மேலே உன் மேலே.
ஆ நீ வாங்கினா என் மேலே சத்தியம் பண்ணா செத்து போடுவேன்.
ஆமாம், நீ எப்படி வாங்கணும் அந்த காசு இல்லைன்னா?
நான் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ஒருத்தன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். நான் மடுக்கிற பக்கம் போகல, உன் மேலே சத்தியமா நான் மடுக்கிற போகல, நான் கடைக்கே போகல.
ஏப்பா என்ன சொல்கிற?
ஆமாம், உன் மேலே சத்தியமாக நான் போகல.
அப்புறம் எப்படி வந்து சரக்கு உனக்கு இன்னைக்கு?
அதுவா ஒன்றை மாதிரி ஒரு நண்பன் வாங்கி வந்து கொடுத்தான்.
ஏண்டா இதை வச்சு என்னடா புளிச்சட்டிக்காரன் வந்தான். ஏண்டா?